Hi friends, welcome to Saravana Sri Birds farm. இன்றைக்கி நான் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், முக்கியமான டாப்பிக்கை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இது என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பறவைகள் வளர்க்கலாமா வளரக்கூடாதா, இல்லை லாபமா நட்டமா, இது தொழில் மாதிரியே பண்ணலாமா இல்லை சும்மா நார்மலாமே நம்ம ஆசைக்கு வளர்க்கலாமா சொல்லிட்டு ஃபுல்லாக டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு யூஸ் இல்லாமல் நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பறவைகள் வளர்ப்பு தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்ட் டைமாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. ஃபுல் டைமாக என்னைய மாதிரி இருந்தீங்கன்னா அதில் எக்கச்சக்கமான கஷ்டத்தை வந்து நம்ம சந்திக்க ஆரம்பிக்கணும். அது ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பறவைகள் தொழிலை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட்டுங்கிறது ரொம்ப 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 கம்மி. நிறைய பேர் கேட்குற, அப்புறம் நீ ஏன்டா இந்த தொழிலில் இருக்க? நம்ம ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒன்று சொன்னோம்னா அகேன்ஸ்டாக தான் நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்பாங்க. அப்புறம் நீ மட்டும் இந்த தொழிலில் இருக்க, நீ மட்டும் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறேன்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் சொல்கிறது ஒரே அர்த்தம் தான், இதில் நான் லட்ச லட்சமாக சம்பாதிக்கவே இல்லை. நான் இந்த பறவைகள் வளர்ப்பு பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஹாபியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு சந்தோஷத்துக்காண்டி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து இன்கம் இருக்குது, நான் கையில் வந்து போட்டு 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 தான் பண்ணிக்கிட்டு இருக்க முத கொண்டு இதிலேருந்து நான் எதுவுமே இது வரைக்கும் ப்ராஃபிட்டுங்கிறத எடுக்கிறது இல்லை. எல்லாமே நான் வேறு இன்னொரு தொழில் வேறு பெட் ஷாப் வேறு வச்சுருக்கோம், கனவோடு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதாவது எக்கச்சக்கமாக பண்ணியிருக்கோம். அதிலேருந்து வர காசை மட்டும்தான் நான் குருவியில் போடுறேன். குருவியிலேருந்து வர காசை எடுத்து என்னால் அதுக்கு சாப்பாடு மட்டும்தான் வாங்கி கொடுக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? ஃபுட்டு மட்டும் தான் வாங்கி போட முடியும். அதிலேருந்து இவ்வளோன்னு சொல்லிட்டு என்னால் குடும்பத்துக்கு ஒதுக்கவே முடியாது. அது வாய்ப்பே கிடையாது. இதில் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் லாபம் எடுக்க முடியும், அதில் சம்பாதிக்க முடியும். நம்ம வச்சுருக்கோம் சும்மா சின்ன சின்ன ஐட்டம், ஜோடி 200 ரூவா, 250 ரூபா, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஜோடி 60,000 வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட. அவ்வளோதான். எல்லாமே கை காசு போட்டு வாங்கினா தான். இந்த ஃபீல்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 வருஷமாக இருக்கேன். 10 வருஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு தான் நான் இந்த அளவுக்கு நான் வர முடியுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் குருவியில் வச்சுருந்தேன், இப்போ நிறையா வச்சுருக்கேன். இந்த தொழிலுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க, ஃபுல் டைமாக வரும்னு நினைக்கிறவங்க, நான் தயவுசெய்து ஃபுல் டைமாக தொழிலுக்குள்ளே வராதுன்னு தான் கேட்குறேன். ஏன்னா எனக்கு ஒரு நாளைக்கு 10 கால் வந்துடுது. ஆனால் நான் அந்த பிஸ்னஸ் பண்ண போகிறேன் ஐடியா சொல்லுங்கள், பிஸ்னஸ் பண்ண போகிற ஐடியா சொல்லுங்கள். நான் அவங்களுக்கு சொல்கிறது ஒரே வார்த்தை, இந்த ஃபீல்டுக்குள்ளே வராதிங்கன்னு தான் சொல்லுவேன். வந்தீங்கன்னா ஃபுல் டைமாக வராதிங்க, பார்ட் டைமாக வாங்க, ஒரு ஹாபியாக மட்டும் வாங்க. இதில் நான் அமௌண்ட்டு சம்பாதிக்கணும் வராதிங்கன்னு தான் சொல்லுவேன். இது நிறைய பேர்த்துக்கு ஒரு என்னடா இப்போ இப்படி பேசுகிறேன், இவன் மட்டும் இப்படி இவன் மட்டும் இப்படி வளர்க்குறான்னு சொல்லிட்டு இருக்கும். ஆனால் அந்த ஃபீல்டு வந்து உங்களுக்கு ஒரு நன்மைக்காண்டி மட்டும்தான் அந்த ஃபீல்டில் இருக்கிற எனக்கு தான் தெரியுது இல்லை எவ்வளோ லாபம் இருக்குது, எவ்வளோ கஷ்டம் இருக்குது, நஷ்டம் இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ 50 ஜோடி எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு 100 ஜோடி ஃபிஞ்சஸ் வந்து ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, இது 100 ஜோடியுமே ப்ரீட் ஆகாது, ஓகேங்களா? ஒரு 50 ஜோடி 60 ஜோடி ப்ரீட் ஆகும், மிச்ச ஜோடி போல் சும்மா தான் இருக்கும். அதில் வர சிக்ஸு பார்த்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு ஈக்குவலாக ஆயிரும். லாபம் வந்து இதுக்கு இதுக்கும் ஈக்குவல் ஆயிரும், லாபமே கிடைக்காது, நட்டம் தான் வரும் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும். நான் எதுக்காண்டி கவரப் வச்சுருக்கேன்னா, எடுக்கக்கூடாது, நம்ம வளர்த்துட்டோம் அப்படி இருக்கணும்னு எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். எக்ஸ்டெண்ட் பண்ண விரும்புனேன்னா வர சிக்ஸை நான் சேல் பண்ணாமல் அதை அப்படியே நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிருவேன். அவ்வளோதான் பண்ண முத கொண்டு இதுலேருந்து நான் இவ்வளோ அமௌண்ட் எடுக்க முடியும், அவ்வளோ அமௌண்ட் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு வாய்ப்பே கிடையாது, எடுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ஃபீல்டுக்குள்ளே வாங்க, வளர்க்குற ஆசைப்பட்டால் கண்டிப்பாக வாங்க. கொரோனா டைம் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பீரியடு, வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்குள்ளே இறங்கிட்டாங்க. இதில் நல்லா சம்பாதிக்கலாம், காசு நிறையா பக்கம் இறங்கிட்டாங்க. கொரோனா லாக்டவுன் எப்போ ரிலீஸ் ஆகுச்சோ எல்லாரும் காலி பண்ணிட்டு அவன் வேலைக்கு போயிட்டான். வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஃபுல்லாக குருவி கும்மி ஃபுல்லாக வந்து குமிய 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 ரேட்டு ரொம்ப டவுன் ஆயிருச்சு. டவுன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜோடி 100 ரூபா 120 ரூபாய்க்கு அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. லாபம் நோக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்தவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே காலி. கிட்டத்தட்ட வந்து 10 வருஷமாக 20 வருஷமாக ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் எல்லாரும் இந்த ஃபீல்டை விட்டு போயிட்டாங்க. லாபமேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் அதுதான் உண்மை. இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா லாப நோக்கத்துக்கு நிறைய பேர் வராங்க. இதில் இருக்கணும், லாபமும் இருக்கும் நட்டமும் இருக்கும். இதில் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் ராம்நாட்டில் இப்போ நான் மட்டும்தான் அந்த ஃபீல்டை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு எடுத்துகிட்டு என்னையோட பெரிய பெரிய மாமா வச்சிருந்த எல்லாரும் எடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க ஃபுல்லாக ஆசைக்கு வளர்க்கல, எல்லாமே காசு காசு காசு. இந்த காசு சம்பாதிக்க நோக்கத்தில் வளர்த்தவங்க தான் எல்லாரும் எடுத்துட்டாங்க. ராம்நாடு பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு பெரிய லெவலில் வச்சிருக்கேன்னா அதை நான் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு வச்சிருக்கேன். வேறு யாரும் வச்சிருக்காங்கன்னு தெரியல, இப்போதைக்கு நான் மட்டும் தான் வச்சிருக்கேன். எல்லாரும் காசு சம்பாதிக்கிற நோக்கத்துக்கு வளர்த்தாங்க, சம்பாரிச்சாங்க. கொரோனா பீரியடில் எல்லாரும் சம்பாதிச்சாங்க. ரேட்டு தாறுமாறாக போச்சு, லட்சக்கணக்கில் சம்பாரிச்சாங்க. ஆனால் இப்போ அந்த அளவுக்கு இந்த ஃபீல்டில் லாபம் பார்க்க முடியாது. இல்லை சின்ன சின்ன யூடியூபர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10 ஜோடி 20 ஜோடி வச்சுக்கிட்டு நான் இதில் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் அவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் மார்க்கெட்டிங் வந்து மக்கள்கிட்ட ஏமாற்றி வித்துடுறான். குருவி போல விற்றுட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரீட் பண்ணி விற்க முடியாம பெட் ஷாப்பில் கொடுக்கும்போது 50க்கு 100க்குன்னு கேட்கும்போது ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுறாங்க. நான் இவ்வளோ காசு கொடுத்து வாங்கினேன், அந்த ஐயோ அவர்கிட்ட தான் வாங்கினேன் இவர்கிட்ட. கொரோனாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூடியூப் சேனல் இருந்துச்சு பேர் சம்மந்தமாக. இப்போ ஒரு ஆள் கூட இல்லை, எல்லாரும் வாஷ் அவுட்டு. ஏமா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்காண்டி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தவங்க எல்லாரும் போயிட்டாங்க. எல்லாரும் போயிட்டு ஒரு சில பேர் இப்போ தான் அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஏன்னா அதுவும் காசு சம்பாதிக்காண்டி தான் வந்திருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை. டைம் பாஸுக்கு இல்லை, காசு சம்பாதிக்காண்டி மறுபடியும் நம்ம காசு சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. மக்களுக்கு இதான் உண்மை இதான் பொய்ன்னு சொல்லிட்டு சொல்லி தான் நம்ம வந்து பேர்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா விற்கணும், இந்த ஃபீல்டுக்குள்ளே வர வைக்கணும். இந்த ஃபீல்டுக்குள்ளே வரணும்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். இந்த மாதிரி உயிருள்ள பொருள் எப்போ இறக்கும் எப்போ வந்து உயிரோடு இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம 100% இதுக்கு கேரண்டியே கொடுக்க முடியாது. 10 5 முட்டை விடுது 5 குஞ்சுமே பொறிக்கும்னு சொல்ல முடியாது. 2 முட்டை விடுது 2 குஞ்சுமே பொறிக்கும்னு சொல்ல முடியாது. அது வரைக்கும் வாங்க. வர்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீட்டாக வாங்க. நான் வர வேணாம் சொல்ல, என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடியும். இது டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா வள வள கொல கொலன்னு சொல்கிறதுக்கு இதில் வந்து லாபமும் இருக்குது நட்டமும் இருக்கும். ரெண்டுமே நீங்கள் தாக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தால் தயவுசெய்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வாங்க. இல்லை வேறு நல்ல வேலையாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண.